நம சிவாயா. ஓம் நமச்சிவாய நம ஓம் ஆத்ம சத்குருவே சரணம். குருவே சரணம். திருவடிகளே சரணம். அன்பே பலம் போற்றி. 18 சித்தர்களே போற்றி, 81 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி. கோடான கோடி ஜீவசமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால், இன்னைக்கு 18/5/2025 என்ற ஞாயிற்றுக்கிழமை எங்கு சென்று கொண்டிருக்கிறேன் என்றால், திருவண்ணாமலையிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு 18ஆம் படி கற்பனை பார்த்துவிட்டு சுரளிமலையில நமக்கு ஒரு வேலை இருக்கு. சுரளி ஆண்டவர் மிக விரைவிலே என்னை அழைத்த அழைப்பை ஏற்று சென்று கொண்டிருக்கிறேன் இருசக்கர வாகனத்திலே. அன்பாத்மா சொந்தங்களே, உங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை வைக்க போகிறேன். முன்னாடி.